Hello everyone, welcome to our channel. Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் டிஎன்பிஎஸ்சியில் இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகள் பகுதியிலிருந்து வாக்கிய அமைப்பினை கண்டறிதல் சார்ந்த கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ் பிடிஎஃப் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். இன்றைக்கான கொஸ்டின் எப்படின்னா, ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க, அது எவ்வகை வாக்கியம்னு கண்டறியணும். இதில் ஒரு வாக்கியம் பாருங்கள், இனியன் உண்ணா நின்றான், எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இந்த வாக்கியமானது உடன்பாட்டு வாக்கியம். உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னா ஒரு வினைச்சொல் வந்து ஒரு வினை வந்து செய்ய போகிறதையோ இல்லை செய்து கொண்டிருப்பதையோ சொல்கிறது தான் உடன்பாட்டு வாக்கியம். இதில் வந்து இனியன் வந்து உண்ணா நின்றான், அதாவது உணவு உண்ணாமல் இருக்கிறான், அதனால இது உடன்பாட்டு வாக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பாரதியை எல்லாரும் போற்றுவர், எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. பாரதியை எல்லாரும் போற்றுவர் வந்து உடன்பாட்டு வாக்கியம். வினை சொல்லானது வினை நிகழ்ந்து கொண்டிருக்கிறத வந்து கூறுது, அதனால இது உடன்பாட்டு வாக்கியம். அடுத்து பாருங்க, என்னே தமிழின் இனிமை என்பது, இது வந்து ஒரு ஆச்சரியம் ஊட்டுது, அதனால இது வந்து உணர்ச்சி தொடர். உணர்ச்சி தொடர் வந்து ஒரு உணர்ச்சியை தூண்டும். அது வந்து வருத்தமாக இருக்கலாம், இல்லை ஒரு சந்தோஷமான இதாக இருக்கலாம். இந்த கொஸ்டின் பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஐயோ முள் குத்தி விட்டதே. இந்த வாக்கியம் வந்து உணர்ச்சி வாக்கியம். இந்த வாக்கியம் வந்து ஒரு வருத்தத்தை தெரிவிக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கபிலரும் பரணரும் பாடிய பாடல்கள் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளன. தனி வாக்கியம் அப்படின்னா ஒரு எழுவாயோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாயோ வந்து ஒரே பயனிலையை கொண்டு முடிந்தால் அது வந்து தனி வாக்கியம். இந்த தொடரில் வந்து கபிலரும் பரணரும் வந்து எழுவாய்கள் எழுவாய்கள் வந்து ஒரே பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, வேலன் நன்றாக படித்ததால் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றான், எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. கலவை வாக்கியம் அப்படின்னா இரண்டு வாக்கியங்கள் வந்து தொடர்ந்து வரும். அப்போது சரியான விடை வந்து கலவை வாக்கியம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. இதில் வந்து ஒரு தொடர் வந்து இன்னொரு தொடரோட சார்ந்து இருக்கு. இது வந்து கலவை தொடர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள் என்பது. இந்த தொடரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடரோட பொருள் வந்து எதிர்மறையாக இருக்குது. அதனால இந்த தொடர் வந்து எதிர்மறை தொடர். கலைச்செல்வி வந்து கட்டுரை எழுதலை அப்படின்னு இந்த தொடர் சொல்லுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது எவ்வகை தொடர்? ஒருத்தங்க பேசுனதை அப்படியே அவங்க பேசின மாதிரியே சொல்றது வந்து நேர்கூச்சு தொடர். அடுத்து பாருங்க, தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றால் எவ்வகை தொடர் என கண்டறிக. இது வந்து நேர்கூச்சு தொடர். தேன்மொழி வந்து பொன்னியிடம் நான் நாளைக்கு மதுரைக்கு போவேன் அப்படின்னு கூறியிருக்கா. இது வந்து நேர்கூச்சு தொடர். அடுத்து பாருங்க, போட்டியில் நான் முதற் பரிசு பெற்றதாக ஆசிரியர் கூறினார். இது வந்து அயற்கூச்சு வாக்கியம். போட்டியில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு என்னுடைய ஆசிரியர் கூறினார். அதனால இது வந்து அயற்கூச்சு வாக்கியம். அயற்கூச்சு வாக்கியம் அப்படின்னா அந்த தொடரில் இன்னொரு நபர் வந்து சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு வந்து கிளைகள் இல்லை, இது வந்து செய்தி தொடர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. அண்ணனோடு போ, கூடு கட்டு, தமிழ் படி, அரசு ஆணை பிறப்பித்தது. இதில் வந்து கட்டளை தொடர் இல்லாதது வந்து அரசு ஆணை பிறப்பித்தது. மீதி தொடர் எல்லாமே கட்டளை தொடர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார். பொருத்தமான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. இது வந்து அயற்கூச்சு வாக்கியம். அடுத்து பாருங்க, தமிழ் பாடத்தை முறையாக படி, இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. இந்த தொடர் வந்து கட்டளை வாக்கியம். தமிழ் பாடத்தை முறையாக படி, இது வந்து ஒரு கட்டளை தொடர். அடுத்து பின்வருவற்றுள் வினா தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. வினா தொடர் அல்லாத சொல் வந்து வானகமே, இளவெயிலே, மரச்செறிவே. அடுத்து பாருங்க, எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. சமைப்பது தாழ்வா, சமைப்பது தாழ்வில்லை. சரியான விடை வந்து வினா மற்றும் செய்தி வாக்கியங்கள். அடுத்த கொஸ்டின், ஆ என்னே காலை கதிரவன் உதிக்கும் காட்சி எவ்வகை வாக்கியம் என சுட்டுக.
யாரோ ஒருத்தர் வந்து காலை கதிரவனை உதிக்கும் காட்சியை பார்க்குறாங்க. அவங்க சொல்கிற தொடர் வந்து ஆ என்னை காலை கதிரவன் உதிக்கும் காட்சி. இந்த தொடர் வந்து அவங்க உணர்ச்சி மிக்க சொல்கிறாங்க. அதனால் இது வந்து உணர்ச்சி தொடர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் கட்டளை தொடர்கள் எவை? அகராதியில் காண்க, அது சரி. படம் தரும் செய்தியை பத்தியாக தருக, இது கட்டளை தொடர் தான். காட்சியை கண்டு கவினுற எழுதுக, இதுவும் கட்டளை தான். புயலின் போது வெளியே செல்ல வேண்டாம், இது வந்து செய்தி தொடர். அடுத்த கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்தோம். எவ்வகை வாக்கியமென கண்டுபிடி. ஐயோ முள் குத்தி விட்டதே, இது வந்து உணர்ச்சி தொடர். அடுத்து தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக. உணர்ச்சி தொடர் பார்க்க வந்தான், அது தவறு. வினா தொடர் கேட்பவன் யார், சரி. கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள், இது கட்டளை தொடர் தான், சரி. பிறவினை தொடர் வந்து ஆ எவ்வளவு உயரமான மரம், இது தவறு. இது வந்து உணர்ச்சி தொடர். அப்போ சரியான விடை இரண்டும் மூன்றும். அடுத்து பாருங்க, நான் இலக்கணம் படித்தேன், எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இந்த தொடர் வந்து உடன்பாட்டு வாக்கியம். வினை சொல்லானது ஒரு வினை வந்து செய்கிறதையோ செய்கின்றதையோ செய்ய போகிறதையோ சொல்லும். அடுத்த கொஸ்டின், கம்பன் வள்ளுவன் இளங்கோ ஆகியோர் இயற்கையை போற்றினர், எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இது வந்து தனி வாக்கியம். அடுத்து பாருங்க, தமிழின் இனிமையை அனைவரும் அறிவாரோ, எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இது வந்து வினா வாக்கியம். தமிழ் மொழியோட இனிமையை வந்து எல்லாரும் அறிவாங்களோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வாக்கியம் வந்து வினா வாக்கியம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டாபிக் முடிஞ்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.